ஓட்டமானது வேகமாக செல்ல ஆரம்பிச்சிடும். இதற்காக தான் வளையல் போடுறது. இந்த வளையல் போட்டுக்கிட்டா நமக்கு பெண்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. மெட்டி அதுக்காக தான் போடுறது, காது குத்துறது அதுக்காக தான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு அறிவியல் நம்ம சம்பிரதாயத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் அதுக்கெல்லாம் சடங்கு சம்பிரதாயங்களாக மாற்றி நமக்கு அழகாக கொடுத்துருக்கான். அந்தந்த வயது வரும்போது, அந்தந்த காலகட்டம் வரும்போது நமக்கு அந்தந்த நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். ஒரு 16 வயசு வந்து அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் ஆயிடணும், 21 வயசானா கல்யாணம் ஆயிடணும், 25 வயசாயினா குழந்தை பிறந்தணும். இதெல்லாம் தாத்தாவாகி பாட்டி ஆகணும்னா நாம் செய்கின்ற புண்ணியத்தின் தர்மத்தின் காரணமாக தான் அதெல்லாம் நடக்கும். நீ பாரு, எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆனால் குழந்தை இல்லை, கல்யாணமும் ஆக மாட்டேங்குது. நிறைய பசங்க இருக்காங்க, பெண்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணு இருந்தால் பொண்ணு இருக்கிற பையன் படித்த அளவுக்கு பையன் படிக்கல. இப்படி நிறைய கோளாறுகள் ஏற்படுது. காரணம் என்னன்னா நாம் தான் காரணம். நம்ம இந்து தர்மத்தை சரியாக கடைபிடிப்பதில்லை. தினந்தோறும் எழுந்திருக்கணும், சுவாமி நம்ம குளிச்சுட்டு அழகாக ஒரு பொட்டை வச்சுட்டு வீட்டு வாசல்ல கோலமிட்டு விளக்கேற்றி வச்சு நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணோம்னா அந்த பலனானது வந்து கொண்டே இருக்கும். அது முஸ்லீமும் பாருங்க, கிறிஸ்டினும் பாருங்க, அந்த ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சை கண்டிப்பாக எவ்வளோ வேலையாக இருந்தாலும் போடுவாங்க. முஸ்லீம் பாருங்க, அந்த நேரம் வந்துருச்சு எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல துண்டை போட்டு தொழுவ ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னைக்கு அவங்க உயர்ந்த பாதையில் போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இதெல்லாம் சரியாக கடைப்பிடிக்காத காரணத்தினால்தான் நாம் பின்தங்கி நிற்கின்றோம். இதை எல்லாரும் நாம் செய்ய வேண்டும். நாம் செய்வதை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்லிக் கொடுத்தீங்கன்னா தான் அந்த தர்மம் பண்றோம்னா அந்த குழந்தை கையால கொடுத்து தர்மத்தை செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்தீங்கன்னா நம் குழந்தைகள் கண்டிப்பாக டாக்டரா வருவாங்க, நம்ம குழந்தைகள் கண்டிப்பாக கலெக்டரா வருவாங்க, எம்எல்ஏ வருவாங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
இப்படியாக வருவதற்கு வழிகாட்டி தான்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எல்லா போற்றி தாண்டவ.